Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தரின் நினைவு கூறுதலும் அவரின் ஆசீர்வாதமும், இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம்மை கர்த்தர் நினைவு கூர்ந்திருக்கின்றார். ஒருவேளை நாம் அவரை நினைவு கூறுகிறோமோ இல்லையோ, ஒருவேளை நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை மறப்பதில்லை. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகின்றார். நம்மை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கின்றார். நம் மீது கரிசனையாக இருக்கின்றார். நம் தேவைகளை அறிந்திருக்கின்றார். எனவே அவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரையே எப்பொழுதும் சிந்தையிலே இருத்தி அவரையே சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் பொழுதும் கர்த்தரிடம் ஜெபித்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்து நம் வழிகளை ஆராய்ந்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இப்பேற்பட்ட ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி கர்த்தாவே. உம்மிடமிருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். உம்முடைய ஆசீர்வாதங்கள் அளவில்லாதவைகளாய் இருக்கிறதப்பா. அவைகள் எண்ணி முடியாதவைகளாக இருக்கிறதப்பா. ஒவ்வொன்றையும் நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை சொல்லி வருகிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் போதாதப்பா. எங்கள் மீது நினைவு கூர்ந்து கரிசனையாய் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கோடான கோடி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் ராஜா, எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் இருதயத்தின் வாஞ்சைகளோடு வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை உமக்கு தயவுள்ள சித்தத்தின்படி நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் காத்துக்கொள்ளும் அப்பா. இம்மட்டும் எங்களை வழி நடத்தினீர், இனியும் பாதுகாத்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி அருள வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.